Praise the Lord. இயேசுவின் ரத்தம் ஜெயம். தினமும் இயேசு நிகழ்ச்சிக்கு உங்களை கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வரவேற்கிறேன். செய்தியின் தலைப்பு, விழுந்து விழுந்து எழ வேண்டாம். ஆதார வசனம் சங்கீதம் 28:8. கர்த்தர் அவருடைய பெலன், அவரே தாம் அபிஷேகம் பண்ணினவனுக்கு அரணான அடைக்கலமானவர். கர்த்தரின் செட்டைக்குள் இருப்பவர்களே, ஆண்டவரை பொறுத்தமட்டில் தம்முடைய நிலையில் மாறாதவர், வார்த்தையில் உண்மையுள்ளவர். நாம் மாறுவதற்கு தகுந்தாற்போல் அவர் மாறுவதில்லை. ஆகவே அவர் கர்த்தர். நம்மை பற்றி நாமோ பிறரோ அவருக்கு சாட்சி சொல்ல வேண்டியதில்லை. அவர் உள்ளந்திரியங்களையும் இருதயங்களை சோதித்து பார்க்கிறவர். நம் சிந்தையில் நாம் இனி இப்படி சிந்திப்போம், பேசுவோம் என்பதையும் அறிவார். அவர் கரிசனமுள்ள பொறுப்புள்ள தகப்பன். சரி, மேற்கண்ட வசனத்தின்படி கர்த்தர் யாருக்கு பெலன், யாருக்கு அரணான அடைக்கலம்? இதன் விளக்கம்தான் இன்றைய செய்தி. எல்லாம் நார்மலாக இருக்கும்போது நம்முடைய ஜெபம், வேத வாசிப்பு, ஆண்டவரை தேடுதல் எப்படி இருக்கிறது என்பதை நாமே உய்த்து பார்ப்போம். இதிலே மறைத்து கொள்வதற்கு ஏதும் வேண்டாம். கர்த்தர் அறிவார். வெகு நேரம் தூங்குவோம். ஓடுகிற ஓட்டத்தில் கேலண்டரில் ஒரு வசனத்தை படித்துவிட்டு ஸ்தோத்திரம் ஹல்லேலூயா என்று சொல்லிவிட்டு வேலைக்கு போவோம். ஆலயத்திற்கு செல்லும் போதும் அப்படித்தான். மெதுவாக புறப்பட்டு ஆராதனை நடந்து கொண்டிருக்கும் போது போவோம். முடிந்ததும் அவர்களை இவர்களை பார்ப்போம். லேட்டஸ்டான கார் ஏதேனும் வந்திருக்கிறதா என்று. இது ஆண்கள். பெண்களை பற்றி சொல்லவே வேண்டியதில்லை. இப்பொழுதும் கர்த்தரின் ஆவியானவர் உங்கள் உள்ளத்தில் தானே இருக்கிறார். வேண்டாத விருந்தாளி போல பெரிய பிரச்சனை தேவையில்லை. ஒரு சின்ன பிரச்சனை வந்ததும் நார்மல்ஸி அஃபெக்ட் ஆனதும் ஆள் ஆளுக்கு குற்றம், யார் தவறு செய்தது, தேவ கோபம் இறங்கி விட்டது என்று நாமே ஜட்ஜ்மெண்ட் கொடுத்து கொள்கிறோம். வியாதி, பிரச்சனை, நஷ்டம், ஆக்சிடென்ட் இவைகள் நம் தவறுக்கு தண்டனை என்று எடுத்துக்கொண்டால் நம்மால் இந்த பூமியில் ஒரு மணி நேரம் கூட வாழ முடியாது. தண்டனை கொடுத்துத்தான் நம்மளை திருத்த வேண்டும் என்பது அவருக்கு அவசியமே இல்லை. நார்மலாக இருந்தபோது தெய்வ பயம் இருந்தது, ஆனால் பக்தி இல்லை. தேவன் இதை தவிர்க்க சொல்கிறார். பிரச்சனை என்றதும் நேரப்படம் தேவாலயம் போவது, கண்ணீரோடு ஆராதிப்பது, வலப்பக்கம் இடப்பக்கம் பார்ப்பதில்லை. ஏதோ கர்த்தர் கையில் பிரம்புடன் நிற்பது போல நாமே நினைத்து கொண்டு பயமோ பயம், பக்தியோ பக்தி. இதைத்தான் தேவன் பக்தியின் வேஷம் என்கிறார். அப்படியும் லெத்தேஜிக்காக இருக்க வேண்டாம், இப்படியும் பயந்து பயந்து நடுங்கிக் கொண்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தாவீது சொல்வதைப் போல, கர்த்தரை எப்பொழுது எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், அவர் என் வலது பார்சத்தில் இருக்கிறபடியா நான் அசைக்கப்படுவதில்லை. சங்கீதம் 16:8. அறிக்கையை கேட்டீர்களா? ஆம், அவனுக்கு தெரியும் கர்த்தர் அவனுக்கு முன்பாக போகிறவர், அவனோடு இருக்கிறவர் என்று. இதை தமது பேச்சில் செயலில் ஆண்டவரை தேடுவதில் காட்டினான். சவுலால் துரத்தப்பட்டு காடு காடாக வனாந்தரத்தில் திரிந்தபோதும் இதைத்தான் சொன்னான். கர்த்தரை நான் எக்காலத்தில் ஸ்தோத்திரிப்பேன், அவர் துதி எப்போது என் வாயில் இருக்கும். சங்கீதம் 34:1.
தாவீது கர்த்தருடைய வல்லமையை, பிரியத்தை, கிருபையை அனுபவித்தவன். அவனால் நல்ல காலம் கெட்ட காலம் இதை பற்றி அவனுக்கு கவலையே இல்லை. தான் அவரை தேடுவதில் ஏற்றம் இரக்கமே இல்லை. ஆகையால் இன்றளவும் அவனது புகழ் பேசப்படுகிறது. இயேசுவையே தாவீதின் குமாரன வேதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அவன் ஆண்ட 40 வருட அரசாட்சியில் தோல்வி என்பதே கிடையாது. தானியேலை எடுத்துக்கொள்ளுங்கள். தான் சிறையாக பிடித்து கொண்டு போன நாள் முதல் அந்த நாட்டிற்கு பிரதானியாக ஆக்கினாலும், சிங்கக்கவியில் போடுவோம் என்ற சட்டம் பிறந்தாலும் அவன் தேவனை தேடுவதில் எந்த சுணக்கமும் வைக்கவே இல்லை. தானியேல் 6:10 வாசித்து பாருங்கள் ப்ளீஸ். ராஜாக்கள் மாறினார்கள், ஆனால் எல்லா ராஜாக்களின் காலத்திலும் தானியேலுடைய பொசிஷன் மாறவே இல்லை, பிரதானியாகவே இருந்தான். நியாயாதிபதி புஸ்தகத்தை படித்து பாருங்கள், படித்திருப்பீர்கள். இஸ்ரவேல் மக்களுக்கு பிரச்சனை, யுத்தம், வறட்சி என்றதும் தேவனை நோக்கி கூப்பிடுவார்கள். தேவன் இறங்கி வந்து அவர்களுக்காக யுத்தம் செய்து விடுவிப்பார், பாதுகாப்பார், செழிப்பை உண்டாக்கி தருவார். பின் அவர்கள் மாற்றமடைவார்கள். மறுபடியும் பிரச்சனை, கூப்பிடுவார்கள், கர்த்தர் இரக்கம் செய்வார். இதை மாறி மாறி பார்க்கலாம். இது தவறான சாட்சி. நீங்கள் நினைக்கலாம், அதுதானே கூப்பிட்டால் உடனே வந்து சரி செய்கிறாரே என்று. ஜாக்கிரதையாயிருங்கள். நீதிமொழிகள் 1ஆம் அதிகாரம் 26-32 வசனத்தை வாசித்து பாரு. தேடுவார்கள், என்னை காண மாட்டார்கள், கூப்பிடுவார்கள், நான் மறு உத்தரவு கொடுக்க மாட்டேன் என்கிறார். இப்படியும் செய்வாரா? ஆம், செய்தார். எதற்கு? தம் பிள்ளைகள் தம் நிலையின் நிலை கொண்டிருக்க வேண்டும். மக்களை, ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 17, 18, 19 வசனத்தை படித்து பாருங்கள். அதுதான் இறுதியான முடிவு. அதாவது எது நடந்தாலும் நடவாவிட்டாலும் கர்த்தரை தேடுவதில் ஜாக்கிரதையாயும் பயத்துடனும் நடுக்கத்துடனும் தேடுங்கள். அவரே உங்களுக்கு பலன், அவரே உங்களுக்கு எல்லாம். அது காலங்கள் எப்படி வேணாலும் மாறட்டும். உங்களுக்கு நஷ்டம் வேதனை வந்து வந்து போக வேண்டிய அவசியம் இல்லை. சங்கீதம் 128 படியுங்கள். கர்த்தருக்கு பயப்படுவது உண்டானால் எப்போது அவருக்கு மகிமையை செலுத்துங்கள். உங்களது வாழ்வு தெளிந்த நீரோட்டம் போல இருக்கும். வம்சம் ஆசீர்வதிக்கப்படும். ஏசாயா 59ஆம் அதிகாரம் 21 வாசியுங்கள். இதன் பொருள், ஆசீர்வாதத்தையே உடன்படிக்கையாக வைக்கிறார். கிருபையின் காலத்தில் நாம் வாழ்ந்தாலும் கிருபையை வீணடிக்கக்கூடாது, அசட்டை பண்ணக்கூடாது. நீங்கள் அவரில் எப்போதும் நிலைத்திருங்கள். இதை காட்டுங்கள். நீங்கள் உங்கள் பிள்ளைகள் தலைமுறைகளின் பாதுகாப்பை, செல்வாக்கை, உயர்வை ஒருவரும் தொட இடம் கொடுக்க மாட்டார். அவரே உங்களது பெலன், அவரே உங்களது அடைக்கலம், அவரே உங்களது அரண் என்பதை அவர் நிரூபித்து கொண்டே இருப்பார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். அப்பா பிதாவே, நாங்கள் உங்கள் சொத்து, உமது பங்கு, உமது சுதந்திரம். நீர் உமது சுதந்திரத்தை காப்பாற்றுவீர்.
உயர்த்துவீர். ஒரு நாளும் தவற விட மாட்டீர். நாங்கள் மாறக்கூடியவர்கள்தான், மண்ணுதான். ஆனாலும் உம்மிலே நிலைத்திருக்க புது பிள்ளைகளாகவே, உமது பிள்ளைகளாகவே இருக்க விரும்புகிறோம். நடக்கும் பாதையை போதித்து உமது கண்ணை எங்கள் மேல் வைத்து ஆலோசனை சொல்லும் பிதாவே, ஆலோசனை சொல்லுமா இயேசுவே. இயேசுவே நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே. ஆமேன். ஹல்லேலூயா.